அணையா விளக்கு தூபியின் மீள் கட்டுமான பணிகள் ஆரம்பம். அணையா விளக்கு தூபியின் மீள் கட்டுமான பணிகள் நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் அணையா விளக்கு தூபி விசமிகளால் கடந்த புதன்கிழமை நள்ளிரவு அடித்து உடைக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் வரவேற்கிறது வளைவுக்கு அருகில் கடந்த ஜூன் மாத இறுதியில் செம்மணி படுகொலைக்கு நீதி கோரி அணையா விளக்கு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தின் போது அணையா விளக்கு ஏற்பட்டு இருந்தது. போராட்டத்தின் முடிவில் அப்பகுதியில் அணையா விளக்கு நினைவு தூபி ஒன்றும் அமைக்கப்பட்டது. குறித்த நினைவு தூபியை விசமிகள் அடித்து உடைத்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த நினைவு தூபியை மீள அமைக்கும் பணிகள் நேற்றைய தினம் வியாழக்கிழமை ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. மதஸ்தலம் ஒன்றில் அமைந்திருக்க உணவகம் மீது சட்ட நடவடிக்கை. மன்னார் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக சுகாதார விதிமுறைகளை பின்பற்றாது பல்வேறு குறைபாடுகளுடன் இயங்கி வரும் உணவகங்கள், வெதுப்பகங்கள் மீது தொடர்ச்சியாக மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை மற்றும் மன்னார் நகரசபை சுகாதார குழுவினர் இணைந்து பல்வேறு சட்ட நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் மன்னார் மூர்வீதியில் மதஸ்தலம் ஒன்றினுள் இயங்கி வந்த உணவகம் ஒன்று மன்னார் நகரசபை சுகாதார உத்தியோகத்தரினால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு நடவடிக்கையின் போது பல்வேறு குறைபாடுகளுடன் இயங்கி வந்தமை கண்டறியப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக மன்னார் நகரசபை பகுதிக்குள் இயங்கி வரும் உணவகங்கள் தொடர்பில் பல்வேறு முறைப்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் தங்கத்தால் ஏற்பட்டுள்ள பாதிப்பு. சர்வதேச சந்தையில் தங்கத்தின் விலை அவுன்ஸ் ஒன்றுக்கு நான்காயிரம் அமெரிக்க டொலர்கள் என்ற சாதனை அளவை தாண்டியுள்ள நிலையில் இலங்கையில் உள்ளூர் தங்க சந்தை சடுதியாக வீழ்ச்சியடையும் அபாயத்தை எதிர்கொண்டுள்ளது. இதன் காரணமாக மூன்று லட்சம் பேருடைய வேலைகள் ஆபத்தில் இருப்பதாக அகில இலங்கை நகைக்கடைக்காரர்களின் சங்கத்தின் செயலாளர் ராமன் பாலசுப்ரமணியன் எச்சரித்துள்ளார். உலகளவில் தங்க விலை அதிகரிப்பால் உள்ளூர் தங்கத்தின் சேவை ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமாக குறைய வாய்ப்புள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு படுவான் நிலப்பரப்பை தொடர்ச்சியாக அச்சுறுத்தும் காட்டு யானைகள். மட்டக்களப்பு மாவட்டம் படுவாங்கரை பிரதேசத்திற்குட்பட்ட போரதீவு பற்று பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட பாளையவடிவட்டை கிராமத்திற்குள் நேற்று அதிகாலை மூன்று மணியளவில் புகுந்த காட்டு யானைகள் அங்குள்ள மூன்று வீடுகளையும் தென்னை, வாழை உள்ளிட்ட பயிரினங்களையும் துவம்சம் செய்துவிட்டு சென்றுள்ளதாக அப்பகுதி மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். ஆழ்ந்த உறக்கத்திலிருந்த வேளையில் இவ்வாறு காட்டு யானைகள் திடீரென கிராமத்திற்குள் புகுந்ததனால் அங்குள்ள மக்கள் மயிரிழையில் உயிர் தப்பியதாகவும் கவலை வெளியிட்டுள்ளனர். யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதன் பின்னர் இவ்வாறு மெல்ல மெல்ல கிராமங்களுக்குள் உட்புகுந்த காட்டு யானைகள் தற்போது மக்கள் குடியிருப்புக்குள்ளே நிலை கொண்டுள்ளதனால் அப்பகுதி மக்கள் தமது அன்றாட செயற்பாடுகளை கூட சுதந்திரமாக மேற்கொள்ள முடியாதுள்ளதாகவும் அங்கலாய்க்கின்றனர்.